நீட் நீர் பங்கீடு பற்றி விவாதிக்க வேண்டும் என்று திமுக கோரிக்கை விடுத்திருக்கிறது. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நாளை தொடங்குவதையொட்டி டெல்லியில் அனைத்து கட்சி கூட்டமானது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் நீட் நீர் பங்கீடு பற்றி விவாதிக்க வேண்டும் என்று திமுக வலியுறுத்தியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ராமகிருஷ்ணன். விவரங்கள்.
அதாவது நாடாளுமன்றத்தினுடைய பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை தொடங்க இருக்கின்ற சூழ்நிலையில் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தினுடைய அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டத்தை மத்திய அரசு கூட்டியிருக்கிறது. நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, அதே போன்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மக்களவை குழு தலைவராக இருக்கின்ற TR Balu, அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநிலங்களவை குழு தலைவராக இருக்கின்ற திருச்சி சிவா, தேசியவாத congress கட்சி சார்பில் நிர்வாகிகள், அதே போன்று மதிமுக கட்சியை சார்ந்த வைகோ, தொல் திருமாவளவன் உள்ளிட்ட கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தொடரை பொறுத்தவரையில் நாளையில் துவங்கி ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரை பொறுத்தவரையில் முக்கியமாக மத்திய அரசு பல்வேறு மசோதாக்களை கொண்டு வர திட்டமிட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவது குறித்துதான் இன்றைய கூட்டத்தில் விவாதிக்கப்பட இருக்கிறது. மத்திய அரசை பொறுத்தவரையில் நாளை முதல் துவங்கி நடைபெற இருக்கின்ற அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்த வேண்டும், பல்வேறு முக்கிய மசோதாக்கள் நிறைவேற்ற வேண்டும். எனவே எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து ஆதரவு அளிக்க வேண்டும், சுமூகமாக அவையை நடத்துவதற்கு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று மத்திய அமைச்சர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து கட்சி தலைவர்களிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் நீட் தேர்வு முறைகேடு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக நீட் தேர்வு முறைகேடு தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. ஏராளமான மாணவர்கள் இதில் பயன்பெறாத ஒரு சூழ்நிலையில் இது குறித்து முக்கியமாக விவாதிக்க வேண்டும் என்று முதல் கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள். அதே போன்று காவிரி நீர் பங்கீடு விவகாரம் என்பது முக்கியமாக இருக்கிறது. கர்நாடகம் தொடர்ந்து காவிரியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி தண்ணீரை பகிராத ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாட்டின் காவிரி டெல்டா பாசன பகுதிகள் வறட்சியில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. எனவே தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு காவிரியில் தண்ணீர் திறந்துவிட வேண்டும், இது ஒரு முக்கியமான விஷயமாக விவாதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள். இதுபோன்று பல்வேறு முக்கிய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் எழுப்ப திட்டமிட்டிருக்கின்றன. அதே போன்று முக்கியமாக விலைவாசி உயர்வு என்பது தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. காய்கறிகளினுடைய முக்கியமாக தக்காளி போன்ற பொருட்களுடைய விலைவாசி என்பது தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டிருப்பதால் மக்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே முக்கியமாக எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரையில் நீட், அதே போன்று மாநிலங்களுக்கிடையே நீர் பங்கீடு, விலைவாசி உயர்வு உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்து விவாதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். கடந்த 2 நாடாளுமன்ற கூட்டத்தொடர்களை பொறுத்தவரையில் சுமூகமாக ஒரு நடக்காத ஒரு சூழ்நிலையில் நாளை முதல் தொடங்க இருக்கின்ற இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் சுமூகமாக நடைபெறுமா என்பது நாளை முதல் தொடங்க இருக்கின்ற அந்த கூட்டத்தொடரை பார்க்கும்போதுதான் நமக்கு தெரிய வரும்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ராமகிருஷ்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.